Purananuru padal. பொய்கையும் தீயும் ஒன்றே. பாடியவர்: பூதப் பாண்டியன் தேவி பெருங்கோப்பெண்டு. திணை: பொதுவியல். துறை: ஆனந்தப் பையுள். பல்சான் ரீரே பல்சான் ரீரே செல்கெனச் சொல்லாது ஒழிகென விலக்கும் பொல்லாச் சூழ்ச்சி பல்சான் ரீரே. துணிவரிக் கொடுங்காய் வாள்போழ்ந் தட்டு காழ்போல் நல்விலர் நறுநெய் தீண்டாது அடையிடை கிடந்த கைப்பிடி பிண்டம் வெள்என் சாந்தொடு புளிப்பெய்து அட்டு வேலை வெந்தை வல்சியாகப் பரற்பெய் பள்ளி பாயின்று வதியும் உயவற் பெண்டிரேம் அல்லேம் மாதோ. பெருங்காட்டுப் பண்ணிய கருங்கோட்டு ஈமம் நுமக்கு அரிது ஆகுக தில்ல எமக்கு. பெருந்தோள் கணவன் மாய்ந்தென அரும்பு அறு வள்ளிதழ் அவிழ்ந்த தாமரை நள்ளிரும் பொய்கையும் தீயும் ஓரற்றே. அரசன் பூதபாண்டியன் இறந்தான். அவன் மனைவி பெருங்கோப்பெண்டு இறந்த கணவனை எரிக்க மூட்டிய தீயில் தானும் விழுந்து சாகச் செல்லும்போது சான்றோர் தடுக்கின்றனர். அவர்களுக்கு அந்த அரசி சொல்கிறாள். பல்லாற்றானும் பண்பில் மேம்பட்ட சான்றவர்களே! போகாதே என்று சொல்லி என் கணவனுடன் நான் செல்வதை சூழ்ந்து கொண்டு தடுக்கும் பொல்லாத சான்றோரே! அரிந்த வெள்ளரிக்காய் விதை போல் தோன்றும் நெய் சேர்க்காமல் இலையில் கைப்பிடி அளவு அரிசியில் வெள்ளை எள் சாந்தம் சேர்த்து புளி ஊற்றி வெந்த சோற்றை மட்டும் உண்டு கொண்டும் பரப்பிய பரல் கற்களை பாயாக்கி படுத்து கொண்டும் வாழும் உயவல் பெண்டிர் உய்ய வல்ல பெண்டிர் நானில்லை. எல்லாருக்கும் இடம் கொடுக்கும் பெருங்காட்டில் என் பெருந்தோளில் இன்பம் தந்த கணவன் மாய்ந்து எரியும் ஈமத்தீ உங்களுக்கு நெருங்குவதற்கு அரிதாக இருக்கட்டும். எனக்கு அது அரும்பே இல்லாமல் முழுதுமாக மலர்ந்திருக்கும் குளுமையான தாமரைப் பொய்கையும் ஈமத் தீயும் ஒன்றுதான். நான் ஈமத் தாமரையில் குளிக்கிறேன். பூதபாண்டியன் மறைந்ததும் அவன் மனைவி பெருங்கோப்பெண்டு தீயில் விழுந்து உயிர்விட முயல்கிறாள். சான்றோர்கள் அவளைத் தடுக்கிறார்கள். அதற்கு அவள் எளிய வாழ்க்கை வாழும் உயவல் பெண்டிரைப் போல் வாழ விரும்பவில்லை என்றும் கணவன் எரியும் ஈமத்தீ அவளுக்கு குளிர்ந்த தாமரைக் குளம் போன்றது என்றும் கூறி தீயில் இறங்குகிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.